கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அழகிய ஒரு காலை நேரத்திலே நீண்ட நாளைக்கு பிறகு மறுபடியுமாய் உங்களை சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லோருமே கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீர்கள், நீங்கள் எல்லோருமே சுகமாய் இருப்பீர்கள் என்று நான் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த காலை நேரத்திலே ஒரு வார்த்தையை நாங்கள் தியானிக்க போகிறோம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது: நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். இந்த வார்த்தையிலே பின்பகுதி, கடைசி பகுதியை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்களும் நானும் யார் என்று தெரியாமல், நீங்களும் யார் நானும் எதற்காக இந்த பூமியில் இருக்கிறோம் என்பது தெரியாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய பெயர் கிறிஸ்தவர்கள். நாங்கள் கிறிஸ்துவினாலே மீட்கப்பட்டவர்கள். ஆனால் கிறிஸ்துவினுடைய ஆசீர்வாதங்கள் எங்கள் வாழ்க்கையிலே வர வேண்டுமே ஆனால் அவர் எங்களை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வார்த்தை சொல்லுகிறது, நீங்களும் நானும் அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. பாருங்க, நீங்களும் நானும் அவராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அது மாத்திரமல்ல, ராஜரீக ஆசாரியர்கள். அவருடைய ராஜரீக ஆசாரியர்கள் என்று சொன்னால் என்ன? கிறிஸ்துவை போலவே. கிறிஸ்து யார்? அவர் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. அவர் திருத்துவ ஆண்டவர். பிதாவினாலே இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டவர். அவர் ஒரு இளவரசன், அவர் ஒரு குமாரன். அதாவது இந்த உலகை ஆளுகிறவருடைய குமாரன் இந்த பூமிக்கு எங்களுக்கு கொடுக்கப்பட்டார். இன்னும் கொஞ்ச நாட்களிலே அவருடைய பிறப்பை நாங்கள் நினைவு கூற போகிறோம். பாருங்கள், அந்த குமாரன் எதற்காக எங்களுக்கு கொடுக்கப்பட்டார்? அவரை போல நீங்களும் நானும் இந்த பூமியிலே ராஜரீகமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக எங்களை தெரிந்து கொண்டு எங்களை ராஜரீக ஆசாரியர்கள் ஆக்கினது மாத்திரமல்ல, அவருடைய பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் அவர் உங்களையும் என்னையும் இந்த பூமியிலே வைத்திருக்கிறார். இந்த காலை நேரத்திலே நீங்களும் நானும் யார் என்பதை முதலாவது புரிந்து கொள்வோமே ஆனால், நீங்களும் நானும் சாதாரணமாக கிறிஸ்துவர்கள் அல்ல, கிறிஸ்துவினாலே மறுபடியும் பிறந்தவர்கள், அவருடைய சொந்த பிள்ளைகள், அவருடைய பரிசுத்த ஜாதி, அவருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டதான ராஜரீக ஆசாரியர்கள். எனவே இந்த வார்த்தையை நாங்கள் தியானிப்போமே ஆனால், இந்த வார்த்தையை எங்கள் வாயினாலே திரும்ப திரும்ப நாங்கள் பேசுவோமே ஆனால், அதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே அனுபவிக்கலாம். நான் ராஜரீக ஆசாரியன், நான் கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்டவன், நான் அவருடைய பரிசுத்த ஜாதி, நான் அவருடைய சொந்த பிள்ளை என்று நீங்கள் சொல்ல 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 அந்த ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும். கிறிஸ்துவை அறிந்ததான, கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதான நீங்களும் நானும் இந்த பூமியிலே வெற்றியான, மிகவும் செழிப்பான, ஆசீர்வாதமான, குறைவுகள் அற்றதான சுகமான வாழ்க்கை வாழ்வதற்காகவே அவர் உங்களையும் என்னையும் பார்த்து அவருடைய சொந்த பிள்ளைகளாகவும் ராஜரீக ஆசாரியர்களாகவும் தெரிந்து கொண்டு இந்த பூமியிலே இதுவரைக்கும் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலை நேரத்திலே நான் அதிகமாக உங்களோடு பேசப் போவதில்லை. இந்த காலை நேரத்திலே உங்கள் உள்ளத்திலே நீங்க யோசித்து பாருங்க, நாங்க அதை திரும்ப திரும்ப பேசுகிறோமா? நாங்க ஏதோ சாதாரணமா இந்த உலகத்தில் உள்ள ஜனங்களைப் போல சம்பாதிக்கிறோம், வேலை செய்கிறோம், தொழில் செய்கிறோம், ஊழியம் செய்கிறோம், வாழ்கிறோம். இல்லை, நீங்களும் நானும் ராஜரீகமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக இந்த உலகத்தில் இருந்து அவர் எங்களை பிரித்தெடுத்தேன் என்று அதுதான் சொல்லுகிறார். இந்த உலகத்துக்கு ஒத்தவர்கள் அல்ல நீங்களும் நானும். நீங்களும் நானும் தேவனாலே பிறந்த தேவர்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. எனவே இந்த காலை நேரத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் இதை பார்க்கிறதான நீங்க ஒவ்வொருவரும் ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க, நீங்கள் யார்? நீங்கள் இந்த பூமியிலே யார் என்பதை நீங்க சிந்திப்பீர்களே ஆனால் அந்த மகத்துவமான ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாக ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. எனவே என் பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்திலே நீங்கள் எல்லோரும் இந்த வார்த்தையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நீங்களும் நானும் யார் என்பதை உணர்ந்தோமே ஆனாலே, நீங்களும் நானும் யார் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோமே ஆனாலே அந்த ஆசீர்வாதங்கள் எங்கள் வாழ்க்கையில வரும். சாதாரணமா இந்த உலகத்துல பாருங்க, எங்களுடைய இனிஷியலை நாங்க எவ்வளவு பெருமையா சொல்லுவோம். எங்களுடைய அப்பாவோட பேரோடு சேர்த்து நாங்க அதை முத்திரையோடு நாங்க சொல்லுவோம். இந்த உலகத்துக்குரியதான உறவு அது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் பரலோகத்துக்குரியதான ஒரு இனிஷியல் இருக்கிறது. அதுதான் ராஜரீக ஆசாரியர்கள் என்றதான இனிஷியல். எனவே அதை நீங்கள் உச்சரிக்க தொடங்கும் பொழுது அது உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும். கண்களை மூடி நாங்கள் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த அழகிய நாளுக்காக நன்றி. இந்த காலை நேரத்திலே இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். அவர்கள் யார் என்பதை உணர்ந்து கொண்டு ராஜரீக ஆசாரியர்கள், உம்முடைய பிள்ளைகள், உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்டதான சொந்த பிள்ளைகள் என்பதை உணர்ந்து தங்கள் வாழ்க்கையிலே அதை அறிக்கை செய்து ஆசீர்வாதமாய் அந்த மகிமையை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை பாராட்டுங்க, ஆசீர்வதியுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீர்கள்.